இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான காதி காட்டன் சாரீஸ் எல்லாம் just four double nine Tamil Nadu free ஷிப்பிங்கில் கொடுக்குறாங்க. எல்லாமே நல்ல டேசல்ஸோட சூப்பரான கலர்ஸ் ஆப்ஷனோட இருக்குது உங்களுக்கு. ஃபோர் டபுள் நைனுக்கு காலேஜ் பிள்ளைங்க வியர் பண்ணிக்கலாம், பெரியவங்க வியர் பண்ணிக்கலாம், யாருனாலும் வியர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறாங்க. சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரீஸ் எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கவின் ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான், டைரக்ட் விசிட் ஆப்ஷன் கிடையாது. நம்ம காட்டுற சாரியில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் செக்குடாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? இதோ உங்களுக்காக. நம்ம காட்டுறதுல இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா பிக் சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கங்கா ஜமுனா சாரீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. Thousand two hundred pan India free shipping. Simply super sarees எல்லாம் seven fifty pan India free shipping. நம்ம காட்டின எல்லாத்துலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இன்னுமே நிறையா இருக்குங்க. சில்க் மார்க் ட்ரேடோட உங்களுக்கு பியோர் சில்க் சாரீஸ் வேணும்னாலும் ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல அவைலபிளாக இருக்குது. நான் சிங்கிள் சாரீ தான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க.